ஒரு காலத்தில் ஒரு பறவை இருந்தது. அது மற்ற பறவைகளில் இருந்து மாறியது. அது அழிந்து போனாலும் சாம்பலில் இருந்து மீண்டு வந்தது. அது ஒரு தகுந்த நேரத்தில் மட்டும் தனது வலிமையை நிரூபித்தது. அதற்கு பெயர் பீனிக்ஸ் பறவை. நண்பர்களே, நாமும் அந்த பீனிக்ஸ் போல இருக்கலாம். வாழ்க்கை நமக்கு எவ்வளவு சவால்களை கொடுத்தாலும் அவற்றை தாண்டி மீண்டும் உயரம் தொட முடியும். இப்போது எனது கேள்வி உங்களுக்காக. சாம்பலாக விழுந்தாலும் மீண்டும் உயரத்துக்கேற தயாரா நீங்கள்? இந்த கதையை கேளுங்கள், அது உங்களை ஊக்குவிக்கும். ஒரு காட்டில் ஒரு பீனிக்ஸ் பறவை இருந்தது. அது உயரமான மலைகளில் வசித்தது. அது அழகானவை, வலிமையானவை, எதற்கும் அடங்காதவை என்று அறியப்பட்டது. ஆனால் ஒரு நாள் அந்த பறவை பெரிய கொந்தளிப்பை சந்தித்தது. அதன் கூண்டு தீயில் எரிந்து சாம்பலானது. அது எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணினார்கள். இந்த பீனிக்ஸ் மீண்டும் திரும்பாது என்று அனைவரும் சொன்னார்கள். ஆனால் அப்போது அவர்கள் பார்க்காத ஒரு விடயம் நடந்தது. அந்த சாம்பலுக்குள் சிறிய சுடர் ஒன்று பளபளத்தது. அந்த சுடரிலிருந்து மெல்ல புதிய பீனிக்ஸ் உருவாகியது. அதன் சிறகுகள் மேலும் பிரகாசமாக இருந்தன. அதன் பறக்கும் உச்சி மேலும் உயரமாக இருந்தது. அது எல்லோருக்கும் ஒரு பாடத்தை சொன்னது. நீங்கள் எத்தனை முறை சாம்பலாக மாறினாலும் மீண்டும் எழுந்து வாருங்கள். நண்பர்களே, இந்த பீனிக்ஸ் கதையை நம் வாழ்க்கையுடன் ஒப்பிடுங்கள். நம் கனவுகள் சில நேரங்களில் சாம்பலாக மாறலாம். நம் முயற்சிகள் தோல்வியால் முறிந்து போகலாம். மற்றவர்கள் நம்மை புறக்கணிக்கலாம். ஆனால் உங்களிடம் ஒரே ஒரு விடயம் இருக்க வேண்டும். உங்களை உள்ளுக்குள் இருக்கும் சுடர், அதனை வேறொருவரும் அணைக்க முடியாது. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மிடம் சவால்களை கொடுக்கும். பள்ளியில் தேர்வு தோல்வி, தொழிலில் பிரச்சனைகள், நண்பர்களின் புறக்கணிப்பு, குடும்பத்திலிருந்து எதிர்ப்புகள். இந்த சவால்கள் அனைத்தையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதே முக்கியம். தோல்வியை ஒரு முடிவாக பார்க்காதீர்கள், அதை ஒரு புதிய தொடக்கமாக பாருங்கள். இது உங்கள் கதை. நீங்கள் இன்றே முடிவெடுக்க வேண்டும். உங்கள் கனவுகளை மீண்டும் உருவாக்குங்கள். உங்கள் கடந்த காலத்தை மறந்து ஒரு புதிய ஆரம்பத்தை தொடங்குங்கள். பீனிக்ஸ் போல நீங்கள் மீண்டும் பிரகாசமாகவும் வலிமையாகவும் மாற வேண்டும். நான் இதை சொல்லும் போது உங்கள் மனதில் ஒரே கேள்வி இருக்கலாம். எது நடந்து விட்டதோ அது நடந்து விட்டதே, நான் என்ன செய்ய முடியும்? அதற்கு எனது பதில் சுலபம். நடந்ததை மாற்ற முடியாது. ஆனால் உங்கள் எதிர்காலத்தை மாற்ற நீங்கள் தான் பொறுப்பாளி.
நீங்கள் விழுந்திருந்தாலும் அதில் குற்றமில்லை. ஆனால் நீங்கள் மீண்டும் எழுந்து வருவதே நீங்கள் அந்த பீனிக்ஸ் பறவை போல இருப்பதை நிரூபிக்கும். நண்பர்களே, வாழ்க்கை எளிதல்ல, அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நாம் எவ்வளவு அடியினாலும் மீண்டும் உயரம் கொள்வோம். பீனிக்ஸ் பறவை எதற்காக பிரபலமாக இருக்கிறது தெரியுமா? அது ஒரு நல்ல நாள் வருவதற்காக எதிர்பார்த்து காத்திருக்கும் நம்பிக்கைக்கான சின்னம். நீங்களும் அதே பீனிக்ஸ் தான். சாம்பலிலிருந்தே உயரமாக பறக்க தயாராகுங்கள். நீங்கள் எந்த சவால்களை சந்தித்தாலும் உங்கள் கதையை மற்றவர்களுடன் பகிர்ந்து உங்கள் முயற்சியால் ஊக்கமளியுங்கள். உங்கள் கதை இன்னும் அதிகமானவர்களுக்கு சொல்லப்பட வேண்டும். இதற்கு உங்கள் ஆதரவு என்னுடன் வேண்டும். சேனலை Subscribe செய்யுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை முயற்சியும் தன்னம்பிக்கையுமே வலுவூட்டும்.